ஆத்துல மச்சான் கெத்த.
அண்ணே, அவனுங்க கொடியை விட அஞ்சு அடிக்கு மேல நம்ம கொடி தான் பறக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ulaipalar dhinam படத்தோட விமர்சனம். ulaipalar dhinam ulaipalar dhinam மே ஒன்றாம் தேதியே போயிடுச்சே அப்படின்னு நீங்க புருவம் உயர்த்துறது புரியுது. நானும் அப்படிதான் ஒரு புருவத்தை உயர்த்திட்டு இப்போ தேட்டருக்கு போனேன். ஆனால் ஆகஸ்ட் முப்பதுலையும் உழைச்சிட்டு தானே இருக்கோம் நம்ம, அதனால படத்தை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வாரம் வந்திருக்கிற அந்த படத்தை வந்து போய் பார்த்தோம். ஸ்பெஷலாக சில பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் இந்த படம் வந்து ஒரு சென்னையில் உள்ள தேவி கருமாரி அம்மன் தேட்டரில் திரையிடப்பட்டது. உண்மையாக ஒரு நல்ல கதை. ஏன் நல்ல கதை அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த படத்தோட இயக்குனர் கம் கதாநாயகர் அவர்தான் santhoshnambirajan. அது அப்பாவே பெரிய எழுத்தாளர், விக்ரமாதித்தன்ற பேரில் வந்து பெரிய பிரபல பத்திரிகைகள்லாம் கவிதை கட்டுரையெல்லாம் எழுதுவார். அவருடைய மகன் தான் அந்த santhoshnambirajan. இவர் ஏற்கனவே டூலட், காதலிசம், வட்டார வழக்கு இந்த படங்கள்லாம் கதாநாயகராக நடிச்சிருக்கிறாரு. டூலட் செழியன் கேமராமேன் டைரக்ட் பண்ணாரு. அவருடைய உதவி ஒளிப்பதிவாளரும் கூட இவர். அதனால படம் வந்து கொஞ்சம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வர வேண்டிய படம் மாதிரி தெரிந்தாலும், ஏன்னா அந்த கதை சொன்ன விதம், இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல்லாம் சில படங்கள் நம்ம பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்லோவாக என்ன கதை அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம் நம்ம. இந்த படத்தோட கதை வந்து சிங்கப்பூர்ல உழைக்கிற தமிழர்களை பற்றிய ஒரு கதை. இங்கே வந்து குடும்பம், குழந்தை எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே போய் வெள்ளி வெள்ளியா இத்தனை வெள்ளி சம்பாரிச்சா இத்தனை லட்சம் இத்தனை ஆயிரம் அப்படின்னு உழைச்சி ஓடா தேஞ்சு போய் ஊருக்கு வந்து பார்த்தா சொந்தமும் பந்தமும் அதை அழிச்சிட்டு இருக்கும் இல்லைங்களா. அப்போ ஒரு மன வேதனை வரும் இல்லையா, அந்த விஷயங்களையும் பேசியிருக்குது. அது மாதிரி அங்கே உழைக்கிறவனோட பொண்ணு ஒன்றுத்துக்கு இங்கே வந்து ஒரு ஆப்ரேஷன், ஹார்ட் ஆப்ரேஷன், அதுக்கு நாலு லட்ச ரூபா தேவைப்படுது. அப்போ அதுக்கு ஹீரோ அந்த இவருக்கு எந்த மாதிரி இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியை பயன்படுத்தி உதவுறாரு. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வெள்ளி உதவிங்கன்னா கூட அந்த பொண்ணு பழச்சிடும்னு சொல்றாரு. முதல்ல அந்த அப்பா ஒரு பரோட்டா மாஸ்டர் அந்த பேச தயங்குறாரு. மாஸ்க்கு, அதாவது ஒரு பாலித்தீன் நம்ம கேரி பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு பேசுறாரு. காசு கிடைச்சி பொண்ணு ஆப்ரேஷன் நல்லா அந்த காட்சிகள்லாம் நல்லா வடிவமைக்கப்பட்டிருந்தது. நன்றி சொல்றதுக்கு தன் ஒரிஜினல் முகத்தை காட்டி நான் என்னாரு இங்கே வேலை பார்க்குறேன் சிங்கப்பூர்ல இந்த மாதிரி அப்படின்னு பேசுறப்போ உருக்கிடுறாங்க. அது மாதிரி இன்னொருத்தர் ஒரு இஸ்லாமிய சகோதரர் சையதுன்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவருக்கு அபிஷான ஒரு காதலி, அந்த காதல் கைகூடாம போயிடுது இந்த ஃபாரின் வேலையில் இதில் அலைகழிக்கப்படுறதுனால. திருப்பி அதே பேரில் ஒரு பொண்ணு வந்தோடனே காலம் கடந்து அவர் கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்து சம்மதம் சொல்லிடுறாரு. கல்யாண வேலைகள் ஊரில் நடந்துட்டு இருக்குது. ஊருக்கு போகிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னே முன்னாடி வேலை செய்கிற பில்டிங்லேருந்து விழுந்து இறந்து போயிருந்தாரு. அதெல்லாம் ரொம்ப கொடுமையான காட்சிகள். ஒரு ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ஒரு ஒரு மாதிரியான கஷ்டம். அதை அழகா பேசியிருக்கிறது. ஹீரோவா நடிச்சிருக்கிற சந்தோஷ் நம்பிராஜனுக்கு இதுல என்ன கஷ்டம், நாம இஷ்டப்படுற மாதிரி என்னென்ன சீன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹீரோ அவருக்கு கல்யாணம் ஆகி இன்னும் பத்து பதிமூணு பதினாலு நாள்ல திருப்பி சிங்கப்பூர் போகணும். லீவுக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. கல்யாணம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் நைட் கொண்டாட போறாரு. பொண்டாட்டி ஃப்ளாஸ்கில் காஃபி எடுத்துட்டு வரா. ஆஹா, பாலில் கொண்டு வருவாங்க, என்ன காஃபி எடுத்துட்டு வர அப்படின்னா, விடிய விடிய நம்ம முழிச்சிருந்து பேசணும்ல அப்படிங்கிறாரு. அந்த அந்த நேரத்தில் தான் நாம உள்ள போனோம். ஸோ படம் கொஞ்சம் நமக்கு பிடிச்சி போச்சு அழகா. அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டில் முறிய கட்டில் உடைய இவங்களுடைய சல்லாபம் காரணமா இல்லைங்க, இவரு இருட்டில் தவறி விழுந்து கட்டில் உடஞ்சு போயிடுது. இப்படி ஒரு ஒரு மறுநாள் வந்து அந்த வீட்டு பெரியவருக்கு உடம்பு முடியாமல் போயிடுது. இப்படி இந்த பதிமூணு நாளுக்குள்ளார இவங்க உள்ளார முதலிரவு நடந்ததா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லி அதை நமக்கு பெருசா காமிக்காம சிங்கப்பூர்ல இருக்கிறப்போ இவருக்கு செய்தி வந்து ஒய்ஃபு உண்டாயிருக்காங்க, வளைகாப்பு பண்ண போறோம்னு மகிழ்ச்சியோட உச்சத்துக்கு போறாரு. அவர் கட் பண்ணா திருப்பி ஊருக்கு பாட்டி செத்து போயிடுதுன்னு வர்றதுக்கு பாக்குறாரு, முடியல. ஏன்னா எண்பது வயசுல செத்த பாட்டிக்கலாமா போவாங்கன்னு அப்புறம் அங்கேயே இருக்கிறாரு. திரும்பி இவர் ஊருக்கு வந்து ஒரு வீடை கட்டிட்டு ஒரு கடையை வச்சுட்டு உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ பத்து பதினஞ்சு வருஷமா தன்னுடைய அப்பா அம்மாவோட கூட்டு குடும்பமா இருக்கிற வீட்டுக்கு கொட்டி சம்பாரிச்ச வெள்ளியெல்லாம் இந்தியன் ருப்பீஸா மாத்தி கொடுத்து வந்து பார்த்தா வீட்டு பத்திரம் அப்பா பேர்ல இல்லை அண்ணன் பேருக்கு மாதிரி இருக்குது, அதுவும் அடகுல இருக்குது. அதிர்ச்சி ஆகுறாரு. அதன் பிறகு என்ன நடக்குது, இவர் கொண்டு வந்த காசுல அம்மாவுக்கு கர்ப்பப்பையில ஒரு வயிறு கர்ப்பப்பையில ஒரு கட்டி அதுக்கு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதுல அந்த கடை வைக்க வச்சிருந்த காசு போயிடுது. இறுதியில இவருடைய நல்ல மனசுக்கு மனைவியோட இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே வாழ்ந்தாரா, திரும்பவும் சிங்கப்பூர் போய் சம்பாதிச்சுட்டு வந்து காலம் போன கடைசியில மனைவியோட வாழ்ந்தாராங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயன்று இருக்கிறாங்க. இதுல அந்த வித்தியாசம் சிறப்பா இருக்குது. சொன்ன விதம் விறுவிறுப்பு. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நம்மெல்லாம் வாழ்ந்தப்போ இந்த மாதிரி கதைகள் நிறைய ஊர்ல கேட்டிருக்கோம். ஏன் அது சிங்கப்பூர்காரன் முன்னாடி, அது ரெண்டு விதமா சொல்லுவாங்க. அது சிங்கப்பூர்காரன் முன்னாடி வீட்டை விட்டே வெளில வராதும்பாங்க, அது சிங்கப்பூர்காரன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு மனைவி ஃபாரின்ல இருக்க கணவன் மீது எவ்வளோ அன்பும் எதுவும் வச்சிருக்கா, ஒரே ஒரு வார்த்தைக்காக இவர் திருப்பி இந்தியா. அதான் அங்கே ஒருத்தர் சொல்லுவார், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளு நினச்சா ராத்திரி போயிட்டு நாளைக்கு இந்தியா போயிட்டு நாளைக்கு நைட்டு இங்கே வந்துடலாம், நீங்கள் ஏன் ஊருக்கு போவாங்க, ஊரே வெறுத்து போச்சு போன ஒரு பெரிய மனுஷன் சொல்லுவார். அப்போ சொல்லுவார், நம்மளை வந்து சம்பாதிக்கிற இயந்திரமாக தான் பார்க்குறாங்க, நம்ம இருக்கு இருங்கன்னு யாருமே சொல்லல, அதனால நான் இங்கேயே இருந்து சம்பாரிச்சு சம்பாரிச்சு அனுப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பெரிய மனுஷன் அதை கொண்டு வந்து கிளைமாக்ஸ்ல நினைச்சிருப்பாரு. வேற லெவல்ல நமக்கு ஃபீல் ஆகும். எல்லா மனைவிமார்களும் எப்படி வந்து இருப்பதில்லை, இவருடைய மனைவி எப்படி இருந்தா அதை வந்து எப்படி ஹீரோ புரிஞ்சுக்கிட்டு இருந்தாரு, அவர் நினைச்ச லட்சியங்கள்லாம் அடைஞ்சாரா இல்லையா அப்படிங்கிறத முடிக்கிறாரு. இதுல உண்மையாவே இந்த நம்பிராஜன் ulaipalar dhinam நாயகர் இயக்குனர் அவரே இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறார். சந்தோஷ் நம்பிராஜன் மிக சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. அவர் வட்டார வழக்குலையும் டூலெட்லையுமே நல்ல நடிகர்ங்கிறத நம்ம உணர்ந்தோம். குஷி அவங்க தான் ஹீரோயின். முகமே நல்ல மகிழ்ச்சியான முகம். ஆஹ் புருஷனை பொண்டாட்டி பிரிஞ்சுட்டு இப்படி ஒரு அழகான பொண்டாட்டி இந்த ஊர்ல இருக்காங்களே பாவம் அப்படின்னு நமக்கே தோணுது. அன்பு ராணி, கார்த்திக் சிவன், சிங்கப்பூர் துரைராஜ், இயக்குனர் சம்பத்குமார், இதெல்லாம் ஒரு ஒரு கேரக்டர். இந்த ஃப்ரெண்டு கேரக்டர்லேயே ஒரு ரெண்டு மூணு பேர் வித்தியாசமா நம்மளை வந்து கவர்றாங்க. நம்மளும் சென்னைக்கு வந்த புதுசுல பேச்சுலரா இருந்தப்போ சில நண்பர்களை சந்திச்சிருப்போம் இல்லையா? நமக்கு சிங்கப்பூர் போக முடியல, மாயவரத்துல இருந்து சென்னை வந்தது பெரிய கதை. அதுல சில நண்பர்களை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதோட நம்மளோட ஒட்டி பார்க்க முடியுது இந்த கதையை. ஸோ அது நம்ம உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ளார ஏறு. இந்த படத்துக்கு இசை மசூத் சம்சா, அவர் உண்மையாவே சிறப்பாக போட்டிருக்கிறாரு. இந்த படத்துக்கு மீனாட்சி சுந்தரங்கிற சிங்கை சுந்தர், அவர் சிங்கப்பூர்ல இந்த மாதிரி வேலைக்கு போய் பல இன்னல்களை அனுபவிச்சு இந்த திரும்ப வந்திருக்கிறார். பிரமாதமா ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு. கணியன் செல்வராஜ் அவரும் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. நல்லாவே இருக்குது. மசூத் சம்சாவோட இயக்க இசையமைப்புல சதீஷ் துரைக்கண்ணு தான் அந்த படத்துக்கு ஒளிப்பதிவு. சிங்கப்பூர் அழகு பெருசா காட்டல, பட்ஜெட்டா என்னன்னு தெரியல. சென்னை அழகு சிறப்பா இருக்குது. எடிட்டிங் கோட்டீஸ்வரன் உண்மையாவே படத்தொகுப்பாளர். இன்னும் கொஞ்சம் இந்த படத்தை விறுவிறுப்பாக்குறதுக்கு சில இடங்களை கத்தரித்திருந்தால் இந்த படம் வந்து இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். Singapore production, Nambirajan international cinemas, rock entertainments அப்படின்னு மூணு நிறுவனங்கள் சேர்ந்து ராஜேந்திரன், கார்த்திக் சிவன், சிங்கப்பூர் துரைராஜ், பிரேம்சந்த் நம்பிராஜன், ராஜேந்திரன், நீதி பாண்டி, கஜா, சரஸ் இவங்கெல்லாம் இணைந்து தயாரித்திருக்கிறாங்க. உண்மையாவே சந்தோஷ் நம்பிராஜனுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் நடிப்புலையும் சரி இயக்கத்திலையும் இருக்குங்கிறதுக்கு அச்சாரமா அந்த படத்தை நம்ம வந்து சொல்லலாம். இவர் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, தூளட்டு எல்லாம் பண்ணாருன்னு, இதுலயும் சிறப்பா பண்ணியிருக்கிறாரு. நடிப்புல சிறந்து விளங்கிய அளவுக்கு இயக்கத்துல இல்லை, அடுத்தடுத்த படங்கள்ல இவரை இவரை எதிர்பார்க்கலாம். ulaipalar dhinam இறுதியா போற அந்த எண்டு கார்டு அகிலமெங்கும் இருக்கிற உழைப்பாளர்களுக்கு சமர்ப்பணம்னு. அப்போ நாமும் ஒரு உழைப்பாளி இல்லையா படத்தோட ஒன்றிட முடியுது. உண்மையாவே ulaipalar dhinam உயர்த்தி பிடிக்க வேண்டிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி விடைபெறும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.